இன்னைக்கு அதிகமா பேசப்படுற ஒரு விஷயம், சட்ட ரீதியில ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில நடந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய மோசடி, நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பெறுமதியான மோசடி. சட்டபூர்வமா பணத்தை எப்படி திருடலாம்ன்றது இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி நடந்திருக்கிற நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பெறுமதியான மோசடியை பற்றி இன்னைக்கு பாராளுமன்றத்துல வெளிவந்திருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் என்ற அடிப்படையில பொதுமக்களுக்கு இதுவரைக்கும் இலங்கையில கிடைக்காத ஒரு பெருந்தொகை நட்டஈடு வந்து அரசியல்வாதிகளுக்கு இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல முதல் தடவையா ஜனாதிபதியா இருந்த ரணில் விக்ரமசிங்கவால பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனாலதான் இதை சட்டபூர்வமான மோசடின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இதுல பேர் பட்டியல் சம்பந்தமாகவும் இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். அதோட சேர்த்து இந்த நாட்கள்ல வந்து அதிகமா பேசப்படுறது லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமா. இன்னைக்கு அதை பற்றின சில விஷயங்கள் நடந்திருக்கு. அஹிம்சா விக்ரமதுங்க தன்னுடைய தந்தைக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கு சொல்லி சில கடிதங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லியும் இன்றைய காணொலியில வந்து விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை என்ற விஷயம், அந்த விசாரணைன்றது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு தலையீடியை ஏற்படுத்தி இருக்கு. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்ற வாக்குறுதியோட வந்த அரசாங்கத்தால வந்து சில வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு அரசு அதிகாரிகள், விசாரணை அதிகாரிகள் இல்லாட்டி சட்டம் அதிபர் திணைக்களம் ஒரு இடையூறு செய்துன்றது அரசாங்கம் முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஆனா போதுமான ஆதாரங்கள் கிடையாது என்ற ஒரு விளக்கம் கூட சட்டம் அதிபரால் கொடுக்கப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா இப்ப இருக்கிற சட்டம் அதிபர் ஜனாதிபதியா இருந்த ரணில் விக்ரமசிங்கவால நியமிக்கப்பட்டவர் என்றதையும் ஊடகங்கள்ல செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. இந்த நேரம் இன்றைக்கு லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை சம்பந்தமா நீதி கிடைக்கணும்னு சொல்லி கொழும்புல ஊடகவியலாளர்கள் சார்பா ஊடகவியலாளர்களால் ஒரு போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இதுல விடுதலை செய்யப்பட இருக்கிற சட்டம் அதிபரால் எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மூன்று சந்தேக நபர்கள் சம்பந்தமாகவும் இதே சட்டமாதிபர் திணைக்களம் கல்கிசை நீதிமன்றத்துல சொல்லியிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டுகள்ல வலுவான ஆதாரங்கள் இருக்கு இந்த மூன்று பேருக்கும் எதிரான்னு சொல்லி. அதே சட்டமாதிபர் திணைக்களம் இப்ப ஆதாரங்கள் கிடையாதுன்னு சொல்லி சொல்றதுக்கான காரணம் என்ன என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. சட்டமாதிபர் உடனடியாகவே பதவியிலிருந்து விலக்கப்படணும் என்ற கோரிக்கையும் இன்றைய கவன ஈர்ப்பு போராட்டத்துல முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்துல கலந்து கொண்டதுக்கு முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் போயிருந்தாலும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊடகவியலாளர்களும் அங்கு வந்திருந்தவர்களும் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதை பார்க்க முடிஞ்சது. இதுல நீங்க கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. என்று சொன்னா இதுக்கு முதல்ல முன்னாள் அமைச்சர் அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வந்து நல்லாட்சி என்று சொல்லப்படுற ஆட்சி காலகட்டத்தில் இந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. உங்களுடைய நீங்க ஆட்சியில் இருந்த காலகட்டத்திலேயே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இப்ப போராட்டத்துல கலந்து கொள்றதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாதுன்னு சொல்லிதான் மனோ கணேசனுக்கு இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தில் கலந்து கொள்றதுக்கு அவருக்கு அனுமதி கொடுக்கப்படலை. இதே நேரம் லசந்த விக்ரமதுங்கவினுடைய மகள் வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு, பிரதமருக்கு, எதிர்கட்சி தலைவருக்குன்னு சொல்லி ஒரு கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
அந்த கடிதத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, சட்டம் அதிபரினுடைய செயற்பாடு வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தன்னுடைய தந்தைக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு அரசாங்கம் முன் வரணும். வலுவான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்ட மூன்று சந்தேக நபர்களை இந்த அடிப்படையில சட்டமா அதிபர் தன்னிச்சையா விடுதலை செய்யறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறார். இது நீதித்துறை சட்டத்துறை மேல இருக்கிற மக்களினுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிற மாதிரி இருக்கும். அந்த நம்பிக்கையை கட்டி எழுப்புறதா இருந்தா உடனடியாவே பாராளுமன்றம் அவசர அவசரமா சட்டமா அதிபர் சம்பந்தமா ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஒரு இம்பீச்மெண்ட் குற்றப்பிரேரணையை கொண்டு வந்து சட்டமா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்படணும் என்ற கோரிக்கை வந்து அஹிம்சா விக்ரமதுங்க தன்னுடைய கடிதத்துல முன் வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் இன்றைக்கு அதிகம் பேசப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டமா அதிபரை இன்றைக்கு கூப்பிட்டு ஒரு சந்திப்பு நடத்தி இருக்கிறார். அது எப்படியான சந்திப்பா இருக்கும் என்றதை ஊகிக்க முடியுது. இதுல நீதி அமைச்சரும் கூட கலந்து கொண்டிருந்தார். சிஐடி விசாரணை அதிகாரிகள், முக்கிய பதவிகள் இருக்கிற உயர் அதிகாரிகள் கூப்பிடப்பட்டதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருந்தது. உறுதிப்படுத்த முடியாத தகவல்கள் வெளிவந்திருந்தது. ஆனா உள்ள என்ன பேசப்பட்டது என்றதை பற்றி பகிரங்கமா இல்லாட்டி வெளிப்படையா அரசாங்கம் சார்பா எந்த ஒரு விளக்கமும் இதுவரைக்கும் கொடுக்கப்படல. ஆனா உள்ள என்ன நடந்திருக்கும் என்றதை நம்ம ஊகிக்க முடியும். வெளியில இந்த சந்திப்பு நடந்ததுக்கு பிறகு வெளியில வந்த நீதியமைச்சர் சொல்லியிருந்தார், ஊடகங்களுக்கு சொல்ற மாதிரி எந்த ஒரு தீர்மானமும் இதில் எடுக்கப்படல, ஆனா இப்படியான ஒரு சந்திப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது என்ற விஷயத்தை நீதியமைச்சரும் வெளியில வந்ததுக்கு பிறகு சொன்னதை பார்க்க முடிஞ்சது. எதிர்வரும் நாட்கள்ல வந்து ஒரு அறிவிப்பை எதிர்பார்க்க முடியும் சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த விஷயம், இன்னைக்கு பாராளுமன்றத்துல அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு மிகப்பெரிய பட்டியலை வெளியிட்டிருந்தார். ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி சட்டபூர்வமா நடந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய மோசடி, மக்களுடைய வரிப்பணம் எப்படியெல்லாம் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கின்றதுக்கான இன்னும் ஒரு உதாரணம். நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய், நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் சட்ட ரீதியில நடந்திருக்கிற ஒரு மோசடி. அந்த பேர் பட்டியல் வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகை அடிப்படையில, நிவாரணம் என்ற அடிப்படையில வந்து இந்த நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அரகலை என்று சொல்லப்படுற போராட்ட காலத்துல வந்து சில அரசியல்வாதிகளுடைய வீடுகள், சில அரசியல்வாதிகளுடைய வீடுகள், சொத்துக்கள் சூறையாடப்பட்ட, தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. பொதுமக்களுக்கும் இதனால சேதம் ஏற்பட்டிருந்தது. அரகலய நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய ஆட்சி காலகட்டத்துல வந்து குண்டர்களை மாதிரி பாதுகாப்பு தரப்பை பயன்படுத்தின சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த போராட்டத்துல கலந்து கொண்டவர்கள் வன்முறை பிரயோகிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இதுல பலர் காயமடைஞ்சு வைத்தியசாலைகள் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்டு பாதுகாப்பு துறையால தாக்கப்பட்டவங்களுக்கு எந்த விதமான நட்டஈடும் கிடையாது. செய்தி சேகரிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போன ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர்கள் என்று சொல்லி தெரிஞ்சு கொண்டே ரணில் விக்ரமசிங்கவினுடைய உத்தரவின் அடிப்படையில கொடூரமா தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கும் எந்த விதமான நட்டஈடும் கிடையாது. ஆனா அரசியல்வாதிகளுக்கு நூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நட்டஈடு செலுத்தப்பட்டிருக்கு. இது யாருடைய பக்கத்துல இருந்து எடுத்து கொடுத்த ரணில் விக்ரமசிங்கவினுடைய பணம் கிடையாது, நாட்டு மக்களினுடைய பணம் நூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய். இது இந்த பட்டியல் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் சமர்ப்பிக்கும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருந்தார், இது ஒரு விதமான மோசடி. இப்ப முன்னாள் அரசியல்வாதிகள், எதிர்கட்சி அரசியல்வாதிகள் கூடி கூடி ஒவ்வொரு இடங்கள்லையும் கதைக்கிறாங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான சலுகைகள் தங்களுக்கு கிடைக்காது, இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கு. இதை தடுக்கிறதுக்கான ஒரு கூட்டணி தான் நேற்று சஜித் பிரேமதாச தலைமையில ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி கூட்டுறதுக்கான காரணம் இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கிறது அதனுடைய நோக்கம்னு சொல்லியும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. ஒரு விவசாயி தன்னுடைய விவசாய செய்கை அழிவடைஞ்சு இயற்கை அனர்த்தம் காரணமா மழை காரணமா அழிவடைகிற சந்தர்ப்பத்திலையும் அதுக்கான நட்டஈட்டை பெற்றுக்கொள்றதுக்கு பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம் என்று சொல்லி ஒவ்வொரு இடங்களுக்கும் போக வேண்டியிருக்கும். நீண்ட காலத்துக்கு பிறகுதான் ஏதோ ஒரு தொகை தொகை வந்து நட்டஈடுன்ற அடிப்படையில கொடுக்கப்படும். ஆனா அரசியல்வாதிகளுக்கு தங்களுக்கு இருக்கிற சிறப்புரிமை, சலுகை எல்லாத்தையும் பயன்படுத்தி கொண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாவும் கூட பொதுமக்களோட பணத்திலிருந்து நட்டஈடா செலுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. இதுல அதிகமா பணம் பெற்றிருக்கிறவர் மருத்துவ மோசடியோட சம்பந்தப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல. அவருக்கு கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ஒன்பது கோடி ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பொதுமக்களோட பணத்திலிருந்து அவருடைய சொத்து சூறையாடப்பட்டிருக்குன்னு சொல்லி நட்ட ஈடு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி ஒரு விசாரணை நடத்தப்படுமா இருந்தா, ஒரு மீளாய்வு மதிப்பீடு செய்யப்படுமா இருந்தா, எவ்வளவு சொத்து சேதமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி மதிப்பீடு செய்யப்படுமா இருந்தா ஆஹ் இது அதிகமான தொகைன்றதை அரசாங்கம் கண்டுபிடிக்கும். என்னன்னு சொன்னா இலங்கையில இலங்கையினுடைய வரலாற்றில் இந்த அளவு பெருந்தொகை வந்து சாதாரண பொதுமக்களுக்கோ இல்லாட்டி யாருக்குமோ நட்ட ஈடா கிடைச்சதுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. இப்ப அரசியல்வாதிகளினுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது, சிலருடைய வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நட்டஈடு பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு. ஆனா அந்த வாகனங்கள் பெர்மிட் அடிப்படையில பெற்றுக்கொள்ளப்பட்ட வாகனங்கள், எந்த விதமான வரியும் கிடையாது. வரி இல்லாம வாகனத்தை கொண்டு வந்த சில நபர்களுடைய வாகனம் தீக்கிரையாகி இருக்க முடியும். ஆனா கணக்கு காட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா சந்தை பெறுமதியில கணக்கு காட்டப்பட்டிருக்கும். இதை பற்றியும் அரசாங்கம் விசாரணை நடத்துமா இருந்தா அந்த பணத்தை வந்து திரும்ப அறவிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல தமிழ் பேசும் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரும் இருக்கிறாரு, அலி சப்ரி ரஹீம். ஏழு கோடி ரூபாய் அவருக்கும் நட்ட ஈடா செலுத்தப்பட்டிருக்கு. புத்தளம் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் போய் அவர்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ள முடியும். இதுல ஒரு சிலருடைய பேரை மட்டும், முக்கியமான சில நபருடைய பெயர்களை மட்டும் நான் குறிப்பிட்டேன். கீதா குமாரசிங்க ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரேம்நாத் சி தொலவத்தை, எப்பவுமே ராஜபக்சர்களுக்கு சார்ப ஊடகங்கள்ல வந்து கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நபர், சட்டத்தரணி, கோட்டாபய ராஜபக்சவுக்கு நெருக்கமா செயற்பட்ட ஒரு நபர், அவருக்கும் பெருந்தொகையான பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் பிமல் வீரவங்ச பெற்றுக் கொண்டிருக்கிற பணம் வந்து இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். பேராசிரியர் சன்ன ஜெயசுமன், இவங்கெல்லாம் வந்து ராஜபக்ச ஆட்சி காலகட்டத்தில் மிக முக்கியமான பதவிகளை வகிச்ச நபர்கள். சமல் ராஜபக்சவுக்கு அறுபத்தி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் நட்டஈடு கொடுக்கப்பட்டிருக்கு. ரோஹித் அபேகுணவர்தன ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு ரோஹித் அபேகுணவர்தனவுக்கு, ராஜபக்சக்களினுடைய விசுவாசி. ஷெஹான் சேமசிங்க, இந்திக அனுருத்த, மிலான் ஜெயதிலக, டாக்டர் ரமேஷ் பத்திரன, துமிந்த திசாநாயக்க, கனக ஹேரத், டிபி ஹேரத், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நாற்பத்தி மூன்று பேருக்கு இந்த நாற்பத்தி மூன்று பேருடைய பெயர்கள் இந்த பட்டியலில் இருக்கிறத பார்க்க முடியுது. Arundika Fernando, Nimal Lanza, Gamini Lokuge, Johnston Fernando, S M Chandrasena, Shantha பண்டாரன்னு சொல்லி ராஜபக்சக்களினுடைய விசுவாசத்துக்குரிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த பட்டியல் வந்து நிவாரணத்துல வந்து வரிசையில் நிற்கிற எல்லாருக்கும் இந்த சாப்பாட்டு பொதி கொடுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றதும் எல்லாரும் தங்களுடைய பெயர்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க. சாதாரண பொதுமக்களுக்கு இந்த மாதிரியான நட்டஈடு கிடையாது. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். சாதாரணமா எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டு பொதுமக்கள் உயிரிழக்கும் போது, சிறுவர்கள் யாரா இருந்தாலும் உயிரிழக்கும் போது, ஏதாவது விபத்து நடக்கும் போது அரசாங்கத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்குமா இருந்தா சாதாரணமா நட்டஈடு கொடுக்கப்படும். கிண்ணியால வந்து குறிஞ்சாங்கணின்னு சொல்லப்படுற பிரதேசத்துல ஒரு படகு விபத்து பதிவாகி இருந்தது. எட்டு பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தது. அந்த உயிர்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து ஈடு செய்ய முடியாது. ஆனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய கடமை பொறுப்பு தான், சர்வதேச அளவுல பின்பற்றப்படுற ஒரு நடைமுறை தான் நட்ட ஈடு கொடுக்கிறதுன்றது. ஒரு பத்து லட்சம் ரூபாய் பதினஞ்சு லட்சம் ரூபாவாவது கொடுத்திருக்க முடியும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதிரியான சலுகை கிடைக்குது. ஆனா சாதாரண பொதுமக்களுக்கு வந்து உயிரை இழந்தவர்களுக்கு கூட நட்டஈடு கிடையாது. ஒரு பாலம் இல்லாததால படகுல பயணம் செய்த மாணவர்களும் சாதாரண பொதுமக்களும் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. ஆனா இங்க கோடிக்கணக்கில் அரசியல்வாதிகளுக்கு நட்டஈடு செலுத்தப்படுது. அமைச்சர் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொன்ன மாதிரி இதெல்லாம் தடுக்கிறதுக்கு, அந்த சலுகைகளை திரும்ப பெற்றுக் கொடுக்கிறதுக்கு, தங்களுடைய ஆட்சியை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் கூடி கூடி இந்த அரசியல்வாதிகள் கதைக்கிறதுன்றது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, ரெண்டு மிக முக்கியமான வழக்கு விசாரணைகள் நடந்திருக்கு. ஒன்று புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா, இதுல படுகொலை செய்யப்பட்ட அந்த மாணவியினுடைய விசாரணையை பற்றி மேன்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல சுவிஸ்குமார் உட்பட ஏழு பேருக்கு மரண தண்டனையை யாழ்ப்பாணம் நீதிமன்றம் அறிவிச்சிருந்தது. இந்த ஏழு பேர் சார்பாகவும் மேன்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. இருபத்தி அஞ்சாம் திகதி ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் திகதி மேன்முறையீடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் சொல்லி திகதி குறிப்பிடப்பட்டிருக்கு. தங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற மரண தண்டனை சட்டவிரோதமானது, முற்றுமுழுதா அந்த தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்கணும் சொல்லி ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் திகதி அந்த மேன்முறையீடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கு. அடுத்த வழக்கு விசாரணை மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டதுக்கு எதிராக ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவை வந்து அவர் பதிவு செய்திருந்தார். அவர் சார்பா முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி முன்னிலையாகி இருந்தார். இந்த மாதிரி பாதுகாப்பு அரசியல் ரீதியான ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் நீக்க முடியாது, பாதுகாப்பு சம்பந்தமா ஒரு மதிப்பீடு செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் நீக்கப்படணும், அந்த மாதிரியான நடைமுறை பின்பற்றப்படலைன்னு சொல்லி அலி சப்ரி தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கும் விசாரணைக்கு வர இருக்கு. இப்படியான ஒரு பின்புலத்துல தான் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகர், இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு, கலந்துரையாடல், பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்ல பேசப்படுற விஷயங்கள் ஊடகங்கள்ல வெளிவர்றது கிடையாது. ஆனா எப்படியான விஷயங்கள் பேசப்படும் என்றது நமக்கெல்லாம் தெரியும். விக்கிலீக்ஸ்ல இந்த மாதிரியான தூதரக தொடர்பாடல்கள் சம்பந்தமான ஆவணங்கள் கசிஞ்சதுக்கு பிறகு இப்படித்தான் கலந்துரையாடல்கள் நடக்கும்னு சொல்லி சாதாரண பொதுமக்களுக்கும் விளங்கி இருக்கும். உள்ள பேசப்படுற விஷயங்கள் வந்து வெளியில வந்து யாருமே சொல்றது கிடையாது.
மஹிந்த ராஜபக்சவுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையில அந்த மாதிரியான ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. தன்னுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டது, விஜயராம வீட்டில இருந்து விரட்டப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சம்பந்தமா சில நேரங்களில் மஹிந்த ராஜபக்ச சொல்லி அழுது இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. என்னன்றது நமக்கு தெரியாது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.